யாருங்க மட்டன் பிரியாணிக்கு வந்து கறியை வந்து அவிச்சுக்கிட்டு இருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மஞ்சப்பொடி, கொஞ்சம் மிளகா பொடி போட்டு உப்பு போட்டு அவிச்சுக்கிட்டேன். இந்த தண்ணி செம்ம டேஸ்ட்டாக இருக்குமா. இவனை இறக்கி வச்சுட்டு பிரியாணி செய்ய ஆரம்பிச்சிடலாம். இந்த பாப்பா என்ன ஊற்றி காய்ச்சி தண்ணியோட கொண்டு வந்துருக்கீங்களா தம்பி? பார்க்கல, கொஞ்சம் செட்டு ஒரு சொட்டு இருந்துச்சு. ஒரு சொட்டாடா இருந்துச்சு. அவ்வளோதான். பிரியாணி செய்ய போகிறேன். கேட்டேன், இதில் உட்காந்துங்கம்மா. அதில் உட்காந்து அத்தை போட போட கிண்டு முடியும்.
என்ன இருக்கு?
தொடச்சிக்க, ஏதாவது எடுத்து போட்டு அந்த அந்த பாடு கிடக்கு. பிரியாணி செய்ய போகிறோம். சட்டி அடுப்பில் சூடாயிருச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
அம்மா, இது காணாதாம்மா.
ஆமாம்மா, தயிர் வெங்காயத்துக்கு காணாதும்மா. கிண்டி விடுமா.
எப்பேற்பட்ட ஸ்கூல் டானை கொண்டு போய் கரண்டி கையில் ஒடுக்கல, இதெல்லாம் நியாயமா?
ஆ, நானும் தான் எங்கள் ஸ்கூலில் டானா இருந்தேன்.
சே, எவ்வளோ பெரிய டான் அவரை கொண்டு போய் வெங்காயத்தை கிண்ட விட்டுட்டு.
டானா வரைக்கும் கெத்தாவது என்ன கெத்துன்னு கேளுமா அவர்.
டான் டான்.
வெங்காயம் நல்லா வதக்கிக்கணும். நல்லா ப்ரௌன் கலரில் ஆகுற வரைக்கும் வதக்கணும். அப்போ தான் பிரியாணி நல்லா டேஸ்ட் வரும்.
நல்லா வதங்கலைன்னா
வதங்கலைன்னா உண்டை கொடுத்துருவோம். நீ அரிசி காஞ்சிக்காமா
எல்லாரும் வந்து
கேட்டு கிண்டி விட்டுக்கிட்டேன். அதை எடுமா.
பெரிய செஃப்.
நல்லா வதங்கிருச்சு. இந்தாங்க மசாலா போட்டுக்கலாம். இதுதான் அந்த ஹோம்மேட் பிரியாணி மசாலா.
சீட்டு செய்யறேன்னு ஒரு வேலையை பண்ணிட்டேன்.
நல்லா வதக்குமா வேமா. மசாலா கருவக்கூடாது. கருவானே.
சரியா மேடம்.
ஐயோ
ஆ, பிரியாணி வாசனை தூக்குது.
என்னடா என்ன பண்ற நீ?
இப்ப நான் தான் ஏய், என்னைக்குள்ளெல்லாம் போகக்கூடாது.
பச்சை ஊற்றிக்க பச்சை
ஆமா, பச்சை வாடகை அடிக்குது. இஞ்சி பூண்டு பேஸ்ட்.
எடுத்தாச்சு. வீட்டில் அரைச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்.
தீபாவளி ஸ்பெஷல்.
வீட்டில் அரைச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட் தீபாவளியா?
நான் தீபாவளி ஸ்பெஷல் ஸ்பெஷல் பிரியாணி. வெடி சத்தமா கேக்குது.
அடுத்த வருஷம் எப்போ தீபாவளி வரும்னு தெரியலையே.
ஏன்னு தெரியல.
இல்ல, செம்மையா இருக்கு.
வீடியோ எடுத்தாச்சு. எடுத்துட்டியா? யாருங்க தக்காளி வெங்காயம் எல்லாத்தையும் நல்லா வதக்கியாச்சு. இந்த மாதிரி வதக்கிடணும். அதுக்கப்புறம் அந்த வேக வச்ச கறியை உள்ளே போட்டுக்கிடலாம்.
எனக்கு ரொம்ப பிடிச்ச பொம்மை வந்து தயிர். வீட்டுல செஞ்ச தயிர்,
வீட்டில் செஞ்ச தயிரா? கடையில் வாங்கினது.
பால். தயிர் பால் வச்சு தானே செய்வாங்க. பால் வேற
பால் தான்மா, அவ்வளோதாம்மா. பாலை காய்ச்சி அப்படியே எடுத்து வச்சோம்னா தயிராயிருது.
ஃப்ரிட்ஜுக்குள்ள போகுது.
உர ஊற்றி அது மாதிரி உள்ளது.
வீட்டுல செஞ்ச உப்பு, கடல் தண்ணி உண்மையாவே எடுத்துட்டு வந்து செஞ்ச உப்பு. கடல் எப்படி கடல் உப்பு ஆகுது?
கடல் தண்ணி பிரியாணிக்கு தண்ணி ஊற்றணும். கறியை வச்சதே இருக்குல்ல, அதிலே ஊற்றிக்கலாம்.
வீட்டுல செஞ்ச தண்ணி,
அதுதான் கறி தண்ணி.
கறி தண்ணி.
தயிர்டா
பானை போட்டோம். அது ஒரு 2 உலக்கு இருக்கும்.
கொஞ்சம் ஊத்துங்க, எனக்கு கொஞ்சம் வேணும்.
10 உலக்கு ரைட்டாக இருந்துச்சா இது? இல்லை,
வலிச்சுட்டு உடஞ்சிடும்.
5 உலக்கு அரிசி எடுத்துருக்கோம்.
கொஞ்சம் ஊத்துங்க, எனக்கு கொஞ்சம் வேணும்.
போட்டு
ஊற்றலாம்.
நீ மாங்காய் கொஞ்சம் போட்டு ஊத்து.
கொஞ்சம் போடுறா.
மாங்காய்
ஒரு
தேங்காய் அரைச்சி ஊற்றினா சிக்கன் குழம்பாயிரும் போல இருக்கு.
உப்பா உப்புங்கம்மா. டக்குனு ஆட்ட
5 உலக்கு அரிசி. தயிர்
அடி நீனே எடுத்துட்டு போயிட்டு வந்துட்டேன்.
வந்துட்டு இருக்கா.
ஹெல்ப் பண்ணுமா?
அரிசி போடுவான். ஹெல்ப் பண்ணுங்க.
வீட்டுல செஞ்ச அரிசி மாவச்சு.
இந்த பக்கம் கூட ஒரே மிதி இன்னைக்கு. எலும்பு கூட பறந்து போய் உழப்போறவர்.
தண்ணி வச்சு ஆழத்தை எடுத்துட்டு மாமா பரவாயில்லையே, ஆழத்தை எடுக்குமான்னு கேட்கேன்.
வீட்டுல செஞ்ச மனுஷன்.
பிரியாணி வச்சு 1/4 மணி நேரத்துக்கு மேலே ஆயிட்டு அப்படியே சிம்பிளாக வச்சு ஆஃப் பண்ணிட்டேன். ஓயாமல் மாலை தூவலாம்.
அடிக்கிறாம்மா.
உன்னை தானே கை காமிச்சேன், அவனை ஆஃப் பண்ண பாருங்க.
நீங்க அமைதியா இருங்க, நான் கொஞ்சம்
பாருங்க மட்டன் மட்டன் பீஸ் பாருங்க. நல்லா சூப்பரான மட்டன் பிரியாணி ரெடி ஆயிருச்சு. சக்ஸஸாக முடிச்சிட்டோம்னு நினைக்கிறேன். டேஸ்ட் வந்து மாமாட்ட சாப்பிட கொடுத்து தான் அதுக்கப்புறமா நம்ம என்னன்னு பார்க்கணும். அவ்வளோதான், அப்படியே மூடி வச்சிருவோம். அவ்வளோதான், முடிஞ்சுச்சு. பிரியாணி ரெடி. தூக்கி வச்சிடலாம். இதுக்கு வந்து தயிர் வெங்காயம் பாருங்க, தயிர் வெங்காயம் வச்சுருக்கோம். காலையில் பண்ண குலோப் ஜாமுன் இருக்குது, முறுக்கு இருக்குது, இதெல்லாம் வச்சு சாப்பிட்ற வேண்டியதான் இன்னைக்கு. இதான் நம்ம வீட்டில் தீபாவளி சாப்பாடு.
அம்மா எனக்கு இன்னொரு உருண்டை வைமா.
ம் சரி.
எனக்கு வேணாம்.
போடா, வேண்டாம்னா வேண்டாம்னா போடா.
ம்
இப்படி போகக்கூடாது.
எனக்கு ரெண்டு உருண்டை.
ம்
இங்க நான் வை.
ம் ம்
இங்கே குலோப்ஜாம் வாங்குற ஆளுக்கு தயிர் வெங்காயம் வைக்கக்கூடாது. அவனுக்கு வேண்டாமா?
தயிர் வெங்காயம் அவனுக்கு உயிர். உங்க கிட்னியை எடுத்துருவாங்க அதோட.
இதான் தலைப்பாக்கட்டு. தலைப்பாக்கட்டு பிரியாணி அழைக்க கொள்ளலாம்.
தலப்பா கட்டு பிரியாணின்னு சொல்கிற, தலப்பாவே கட்டல. ஹலோ, சாதம் எடுத்து தலப்பா கட்டு.
ஆமாம், வாசனை. ம்
நான் தாளை எடுத்து தலையிலேயே கேட்டோம். இங்க எதுக்குதான் போட்டு
அவனுக்கு போதும், நீ என்ன முடிவு எடுக்க?
போதும்.
எல்லாத்துக்கும் கொஞ்சம் தான் தருவேன். சாப்பிட்டு சாப்பிட்டு வாங்கிக்கலாம், போதும்.
என்னத்த எங்கத்தான் வைக்கிற? எங்க வைக்கிற? இங்க வேற இங்க எங்க வச்சிருக்காங்க? இங்க வைக்காம இப்ப தீ நவுத்தி விட்டா போதும்.
சோத்த சும்மா எடு கிளாஸ் அப்படியா.
அப்புறம் இந்த சோறை நவுத்தி விட்டுறணும்.
சோறு சரியான சூடாக இருக்கு.
போதும். ஐடியா எப்படி? டேய் போதும். ஐடியா எப்படி? வரும்போது அப்பா வந்து குளிச்சுட்டு வரும்போதே செஞ்சு முடிச்சுட்டான்.
என்ன
நம்ம பிரியாணி எப்படி இருக்கு? யாருமே சொல்ல மாட்டேங்கியா?
இதுதான் பாசுமதி அரிசியா?
அந்த சீரக சம்பா அரிசி இல்லையா, சாயல்குடியிலே இல்லைன்னு சொல்கிறான். எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. அதனால் அவன் இந்த பிரியாணி அரிசி தான் வாங்கிட்டு வந்திருந்தான். இதே சீரக சம்பாவில் செஞ்சிருந்தோம்னா இதை விட டேஸ்ட்டாக இருக்கும்.
ம்,
ம் திண்டுக்கல் ஸ்டைல் பிரியாணிக்கு சீரக சம்பா தான் மாமா டேஸ்ட்டாக இருக்கும்.
நல்லா தான் இருக்கும்.
ம் டேஸ்ட் நல்லா இருக்கா? தீவிமா தங்கம்பிள்ள சொல்லுங்கதா. தீவி சொல்லுங்கத்தா.
நல்லா இருக்கு.
யாருங்க குலோப் ஜாமுன் உருண்டையோடு சேர்த்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன்.
என் பிள்ளைக்கு எல்லாருக்கும் இன்னைக்கு தான் தீபாவளி.
ம் ம்
எங்கள் ஃபேமிலிக்கு கடந்த 20 நாளாக தீபாவளி.
போன மாதம் தீபாவளி தான் வெடியாக விட்டுட்டு கிடக்காங்க.
தீபாவளிக்கு முன்னாடி
மாமா வீட்டில் அரைச்சி செஞ்ச மசாலா மாமா பிரியாணி.
அந்த தோட்டம் வச்சிருக்கிறதுனா பெரிய பணக்கார அக்காவாக இருக்கணும். ஆனால்
தோட்டம் வைக்கிறதுக்கு இல்லை, அதை வாங்குறதுக்கே பணக்காரவளை தான் இருக்கணும்.
அப்படின்னு பணக்காரங்களா?
ம்
அப்ப தோட்டம் இருக்கு.
பணக்காரி இல்லையா அம்மா? ரெண்டு சிங்கக்குட்டியே இருக்குல்ல,
ஆ,
ரெண்டு சிங்கக்குட்டியே.
யாரு?
ஒன்று பேர் தியோ, ஒன்று பேர் இவி.
இன்னொரு பேரு?
அது காண்டாம இருக்கு. அது யார் பெற்ற பிள்ளைய, நம்மளுக்கு எதுக்கு? அவனும் இல்லை, உங்கள் அப்பாவை சொன்னேன் நான். உங்கள் அப்பா.
இன்னைக்கு தீபாவளி விருந்து சூப்பராக போச்சு.
யாருக்கும் தெரியும்.
இந்த மாதிரி எல்லாம் தீபாவளி விருந்து சாப்பிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
நம்மளை விட பயங்கரமாக நிறைய பேர் சாப்பிட்ருப்பாங்க.
வெடி எல்லாமே சேஃபாக வெடிங்க, கவனமாக வெடிங்க. இந்த வருஷம் நியூஸில் எல்லாருமே மகிழ்ச்சியாக கொண்டாடினாங்க, மகிழ்ச்சியாக வெடி வெடித்தான்ற தகவல் மட்டுமே வர ஆண்டவர்கிட்ட வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Anthonyin Alapparaigal subscribe பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு சந்திப்போம்.
மறக்காமல் உங்கள் வீட்டில் என்னெல்லாம் மத்தியானம் ஸ்பெஷல் வச்சுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்ல மறந்துடாதீங்க.
பாய்.
பாய்.